அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து இலக்கணம். இலக்கணத்தில் எழுத்தும் சொல்லும். இலக்கணத்தின் தேவையும் பயனும் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு மொழியை தெளிவாக பேசுகிறதுக்கும் எழுதுறதுக்கும் உதவுறது எது அப்படின்னா இலக்கணம் அப்படின்னு சொன்னாங்க. இலக்கணத்தோட தேவைன்னா மொழியை வந்து தெளிவாக பேசுகிறதுக்கும் எழுதுறதுக்கும் உதவுறது வந்து இலக்கணம். அடுத்தது மொழியின் அழகையும் சிறப்பையும் அறிய உதவுறது வந்து இலக்கணம் வந்து ரொம்ப துணையாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. மொழியோட அழகையும் சிறப்பையும் அறிய செய்கிறது வந்து இலக்கணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இலக்கணம் வந்து நம்மளுக்கு வந்து துணை புரிகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இலக்கணம் அப்படின்னா மொழியை தெளிவாக பேசவும் எழுதவும் உதவுறது வந்து இலக்கணம்னு சொல்கிறாங்க. அதை வந்து ரொம்ப அழகாகவும் சிறப்பை வந்து எடுத்துரைக்கவும் உதவுறது வந்து எது இலக்கணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எழுத்து அப்படின்னு பார்த்தோம்னா எழுத்தில் வந்து சார்பெழுத்துக்கள் வந்து பத்து வகையாக சொல்லியிருக்காங்க. ஒன்று உயிர்மெய், அடுத்தது ஆயுதம், மூன்று வந்து உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றிய லுகரம், குற்றிய லிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இப்போளுக்கு இப்போது வந்து உங்களுக்கு வினாக்களாக வந்து என்ன கேட்பாங்க அப்படின்னா, எழுத்து அப்படின்னு இருக்குல்ல, அந்த எழுத்துல வந்து சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ எத்தனை வகைப்படும்? பத்து வகைப்படும். சரி, அடுத்தது வந்து இந்த கூற்று மாதிரி உங்களுக்கு வினாக்கள் வரும். அதில் வந்து எப்படி கேட்பாங்க, இப்போ சார்பெழுத்துக்கள் வந்து பத்து வகையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது உயிர்மெய், ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என பத்து வகையான வந்து சார்பெழுத்துக்கள் கொடுத்துருக்காங்களே, அதில் வந்து ஏதாவது ஒரு ஐந்து கொடுத்துட்டு இன்னொரு ஏதாவது ஒரு வேற ஏதாவது ஒரு பெயரை கொடுத்து இது கூற்று சரியாக இருக்கிறதா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ சார்பெழுத்துக்கள் பத்து வகைன்னு கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு வந்து உயிர்மெய், ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளப்படைன்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்த நம்ம ஆப்ஷனை வந்து நம்ம பார்க்க மாட்டோம். பார்க்காம வந்து அந்த கூற்று சரி அப்படிங்கிறத வந்து குறிச்சிருவோம். வேற ஒன்றை வந்து கேட்டிருப்பாங்க. கூற்று நம்ம வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்கும், அதாவது வினாக்களை வந்து எப்போதும் வந்து கவனமாக நம்ம வந்து பார்த்து அதை தெளிவாக நம்ம வந்து குறிக்கணும். அடுத்தது வந்து அளபெடை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அளபெடைனா நீண்டு ஒலிக்கிறது. அளபெடைனா என்ன அப்படி நீண்டு ஒலிக்கிறது. இப்போ வந்து நம்ம காய்கறி வியாபாரமெல்லாம் வந்து நம்ம கிராமத்தில் வந்து விற்றுட்டு வருவாங்க. அப்போ வந்து அளபெடையாக எப்படி விற்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து மாங்காவை வந்து விற்கிறாங்க அப்படின்னா மாங்காய் மாங்காய் அப்படின்னு விற்பாங்க. அப்போ வந்து விற்கும் போது அந்த ஆன்னு நம்ம சொல்லும்போது அது வந்து அளபெடை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பேச்சில் உணர்வை வெளிப்படுத்துவதற்காக சொற்களை நீட்டி உச்சரிப்பது வந்து அளபெடுத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம அம்மாவை கூப்பிடுவோம்ல, அம்மா அப்படின்னு கூப்பிடுவோம். ரொம்ப தூரமாக என்ன அம்மா அப்படின்னு வந்து சொல்லுவோம். அப்போ ஆ அப்படிங்கிறது நீண்டு ஒலிக்கிறதா, அதுக்கு பேர் தான் வந்து என்னது அளபெடை அப்படின்னு சொல்கிறது. இப்போ தேங்காய் விற்கிறாங்க அப்படின்னா தேங்காய் தேங்காய் அப்படின்னு விற்கிறாங்களே, அப்போ ஆன்னு சொல்லும்போது அது வந்து என்னது ஒலியை வந்து நீட்டி ஒலிக்கிறது. அப்போ வந்து அதுதான் என்னது அளபெடை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது உயரளபெடை அப்படின்னு என்ன அர்த்தம்னா, செய்யுளில் ஓசை குறையும் போது, செய்யுளில் ஒரு அதாவது செய்யுள்னா ஒரு பாட்டு, அந்த பாட்டை பாட்டில் வந்து ஓசை குறையும் போது நெட்டெழுத்துக்கள், நெட்டெழுத்துக்கள்னா என்ன, ஏழு எழுத்துக்கள். இப்போ உயிரெழுத்துக்களில் வந்து நெடில் எழுத்துக்கள்னு சொல்லுவோம்ல, அதுதான் வந்து நெட்டெழுத்துக்கள்னு சொல்கிறது. ஆ ஆ ஆ அப்படின்னு சொல்லுவோம், ஈன்னு சொல்லுவோம், அந்த ஊ அப்படின்னு சொல்கிறத அந்த நீண்டு ஒலிக்கிற அந்த எழுத்துக்கள் வந்து நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் நெட்டெழுத்துக்கள். இந்த நீண்டு ஒலித்தால் அந்த ஓசை நிறைவு பெறுவது. இது வந்து எப்படி இருக்கு, மூன்று வகையாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, செய்யுளிசை அளபெடை, செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை ஏன்னா வந்து மூன்றாக வந்து பிரிச்சிருக்காங்க. இப்போ செய்யுளிசை அளபெடை அப்படின்னா செய்யுளில் ஓசை குறை குறை குறைந்த போது நிறைவு செய்யும் அளபெடை. செய்யுளில் வந்து ஓசை குறைந்த போது நிறைவு செய்யும் அளபெடை தான் வந்து என்னது செய்யுளிசை அளபெடை அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டாக ஓதல் வேண்டும் உரா அருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஓன்னு சொல்கிறோமா, அந்த ஓங்கிறது வந்து எப்படி நீண்டு ஒலிக்குதா, அது வந்து என்னது செய்யுளிசை அளபெடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இன்னிசை அளபெடை அப்படின்னா ஓசை குறையாமலே இனிமை இனிமைக்காக அளப்பெடுத்தல். ஓசை வந்து குறையாது, ஆனால் இனிமைக்காக வந்து அளப்பெடுக்கிறது வந்து என்னது இன்னிசை அளபெடை. கெடுப்பதும் தூம் அப்படின்னு சொன்னோமா, கெடுப்பதும் அந்த இடத்துல ஊ வந்து இணைஞ்சிருக்கு பாருங்க. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் அப்படிங்கிற அந்த திருக்குறளில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது சொல்லிசை அளபெடையில் பெயர் சொல் எச்ச சொல்லாக மாறும்போது அளபெடுத்தல். அப்போ நசை ஈ அந்த கொடுத்துருக்காங்க ஈன்னு நசை அப்படின்னா விருப்பம் என பெயர் வினையாக மாறியது. நசை ஈ அப்படின்னு வரும்போது ஈ அப்படிங்கிறது வந்து என்னது இருக்கு, அளப்பெடுத்து வந்திருக்கு. அதுதான் வந்து என்னது சொல்லிசை அளபெடை. அடுத்தது ஒற்றளபெடை அப்படின்னா செய்யுளில் ஓசை குறையும் போது மெய்யெழுத்துக்கள் இங்கு இஞ்சு இன்னு இன்னு இம்மு இன்னு இவ்வு இ எள்ளு இல் அந்த மற்றும் ஆயுத எழுத்துக்கள் அளப்பெடுக்கிறதுனால அது வந்து என்னது எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காங்க பாரு. எங்கிறைவன் எகிலங்கிய கைராய் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ எங்கிறைவன் அப்படின்னா வந்து அந்த இங்கு வந்து என்ன இருக்குது, ரெண்டு தான் வந்து அளப்பெடுத்திருக்கு. அது வந்து என்னது ஒற்றளப்படைன்னு சொல்கிறாங்க. ஒற்றளப்படைன்னா ஒரே எழுத்துக்கள் வந்து அளப்பெடுத்து வருகிறது அப்படின்னா அது வந்து ஒற்றளப்படை. நன்றி. அதில் கேட்காத.